செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரே, செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை அனுப்பி நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்து, எங்களை பாதுகாத்து, எங்களை அரவணைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு மீண்டும் ஒரு விஷயம் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களையும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் செய்யும் நன்மையில் நினைவு கூறும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் வழிநடத்தப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒன்றுக்கும் உதவாத பாத்திரங்கள், ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த பாவிகள். ஆனாலும் எம் மீது நீர் வைத்திருக்கிற கல்வாரி அன்பு பரிசுத்தமுள்ளதாயிருக்கிறது. என் மீது நீர் வைத்திருக்கிற தெய்வீக அன்பு அளவிடப்பட முடியாததாயிருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா துதிக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு அன்னை மரியாளோடு எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். எங்களை சுற்றிலும் எங்களை காக்கும்படிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா, எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் எங்களுக்கு நேராதபடி எங்களை தாங்கிக் கொண்டீர், எங்களை தப்புவித்தீர். உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் பிரகாசமடைய செய்தீர். ஒரு நொடி பொழுது கூட நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் நீர் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, நீர் செய்த நன்மைகளை நாங்கள் அறிக்கையிடும் பொழுது எண்ணற்ற ஆனந்தம் அடைகிறோம். உம்மை நன்றி பலியும் ஆராதனை பலியும் செலுத்தி நாங்கள் உம்மை துதிக்கும் பொழுது அப்பா, உம்முடைய பரலோக மகிமை நீர் எங்களுக்குள்ள இறக்கி விடுகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர். இஸ்ராயேல் துதியில் அசைவாடுகிற மகிழ்கிற தெய்வம் நீர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம் நீர். தாவீதின் திறவுகோலை உடைய தெய்வம் நீர். ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர். சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம் நீர். உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், மரணத்தை வென்று சாவை வென்று அப்பா எங்களுக்காக எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் அரிய பெரிய காரியங்களை செய்து நீர் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆயத்தம் பண்ணி இருக்கிறது எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கிற தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மோடு கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவர் நீர் ஒருவரே. எங்களை மட்டுமே எப்பொழுதும் கண்முன் கொண்டு அப்பா யாருமே எங்களை நேசிக்காத அளவில் எங்களை நேசிக்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. இந்த உலகில் நாங்கள் ஒருவர் மட்டுமே இருக்கிறது போல எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பரலோக தகப்பன் நீர் ஒருவரே. எங்கள் அன்றாட தேவைகளை சந்தித்து கொடுத்து அப்பா, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை ஒரு நாளும் மறவாதவராய், எங்களை விட்டு கொடுக்காதவராய், சாத்தான் கரத்திற்கும் மனிதருடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காதவராய், எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே எங்கள் பலவீனத்துல, எங்களுடைய இயலாமையில, எங்களுடைய தோல்வியில, எங்களுடைய ஒன்றுமில்லாமல எங்களோடு கூட உடனிருந்து பயணிக்கிற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளையும் நிர்மூலமாக்கி நீர் ஒருவரே எங்களை ஆளுகை செய்வதற்காக நன்றி. உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நீர் நடத்தி செல்வதற்காக நன்றி. வாழ்க்கையில் போராட்டங்களும் நெருக்கடிகளும் வேதனைகளும் துயரங்களும் துன்பங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் தலைகுனிவுகளும் இழப்புகளும் எல்லா போராட்டங்களும் எங்களை ஒரு விசை அப்பா கீழே தாட்டி கீழே விழத்தாட்டினாலும் ஒரு நொடி பொழுது கூட எங்களை நீர் விடுவதில்லை அப்பா. எங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வம், உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை பிரகாசமடைய செய்கிற தெய்வம் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று ருசித்து பாருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்மை ருசித்து பார்க்க அப்பா உம்மின் அன்பில் களிகூற மகிழ்ந்திருக்க ஒவ்வொரு நாளும் எங்களை அழைப்பு விடுக்கிற தெய்வம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. எங்களுடைய வெறுமையான பாத்திரங்களை நீர் நிரப்பி உம்முடைய அன்பினாலும் உம்முடைய பரிசுத்தத்தினாலும் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. வாழ்கிறேன் நான் அல்ல, என்னுள் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுள் வாழ்வதற்காக எங்களுள் குடிகொண்டிருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை சுகப்படுத்துவதற்காக எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி. இதோ இன்றைய நாளிலும் கூட நற்செய்தியின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இதோ கெனசரேத்துக்கு அருகில் ஏரி அருகில் நீர் வரும்பொழுது திரளான மக்கள் உம்முடைய போதனைகளை கேட்க உம்மை நெருங்கி கொண்டிருந்தார். இதோ சீமோன் பேதுருடைய படகுல ஏறி அமர்ந்து மக்களுக்கு நீர் போதிக்கிறதை பார்க்கிறோம். இதோ பேதுருவிடம் ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லுகிறீர். இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார் பேதுரு.
ஆமாண்டவரே, பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் மீன் பிடிப்பதையே தங்களுடைய தொழிலாக கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கே மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை என்பது மனிதர்களுடைய இயலாமை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அதே நேரத்தில் பேதுரு உம்முடைய வார்த்தைகளை நம்பி வலை வீசியதும் மிகுதியான மீன் கிடைத்தது. இதோ உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை எங்களுக்கு உணர்த்துவதாக இருக்கிறதை பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நாங்கள் எங்களுடைய ஆற்றலால் எதையும் செய்துவிடலாம் என்று நினைக்கிறோம். உண்மையில் எங்கள் ஆற்றலால் எங்களுடைய பலனால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம். ஆண்டவரே, உடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. பவுலடியார் சொல்லுவதைப் போல எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்லி நாங்களும் கூட ஒரு மனதாய் அறிக்கையிடுகிறோம். அப்பா, உம்மை விட்டு பிரிந்து நாங்கள் ஒன்றுமில்லை, எங்களுடைய வாழ்க்கை அர்த்தமற்றதாக செயலற்றதாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ள செயல்படும் பொழுதுதான், உம்முடைய ஆவியானுடைய ஆற்றல் எங்களுக்குள்ள பலமாய் செயல்படும் பொழுதுதான் அப்பா இந்த உலகத்தில் எங்களால் சாதிக்க முடியும். இந்த உலகத்தின் போராட்டங்களை எங்களால் போராடி வெற்றி பெற முடியும், சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பேற்பட்ட நம்பிக்கையோடு உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. எங்கள் பலன் அல்ல, எங்களுடைய ஆற்றல் அல்ல, எங்கள் சுய அறிவு அல்ல, எங்கள் சுய ஞானம் அல்ல, மாறாக எங்களுளிருந்து செயலாற்றுகிறவர் நீர், எங்களுளிருந்து எங்களுக்காக போராடுகிறவர் நீர் என்பதை அறிந்து அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் ஏதோ பேதுருவிடம் சொன்னீரே, கடலில் வலையை வீச மிகுதியான மீன்பாடு கிடைத்ததை பார்த்துவிட்டு தன்னுடைய தகுதியற்ற நிலையை உணர்ந்து, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லி தன்னுடைய ஒன்றுமில்லாமை பேதுரு அறிக்கையிடுகிறார். ஆமாண்டவரே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்றான் என்று சொல்லி அதிகாரத்தை நீ பேதுருவுக்கு கொடுத்தீர். யாக்கோபையும் யோவானையும் பேதுருவையும் முன்னதாகவே உம்முடைய பணிக்காக அழைத்திருந்தீர். ஆனால் அவர்களோ உம்முடைய அழைப்பின் மேன்மையை உணராமல் வழக்கம் போல மீன்பிடித்தொழிலை செய்து வந்தனர். ஆமாண்டவரே, இந்த நிலையில்தான் அந்த மீன்பாட்டை கண்டு மலைத்து போய் அவர்கள் சாதாரணமானவர் நீர் கிடையாது என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர்கிறார்கள். ஆமாண்டவரே, எங்களை அழைத்தவர் நீர் சாதாரணமானவர் அல்ல. அப்பா, உம்முடைய வல்லமை சாதாரணமானதல்ல. நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அன்பின் நிமித்தமாக எல்லாவற்றையும் இழந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் தந்த தெய்வம். அழைப்பின் மேன்மை உணர்ந்து நாங்களும் உம்மை பின் செல்ல, அப்பா உம்மோடு கூட நடக்க, வாழ்வின் பாடுகளை சிலுவை சுமைகளை உம்மோடு கூட சேர்ந்து நீர் விரும்புகிறபடி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமை தருவீராக. இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித புனித அன்னை தெரசாவுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆமாண்டவரே, சமுதாயத்திற்காக இதோ தன்னுடைய நாடு விட்டு, தன்னுடைய தேசம் விட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு ஏழை மக்களுக்காக தன்னையே தன் உயிரையே தியாகம் செய்த இந்த புனிதையை எங்கள் தாய் திருச்சபைக்கு நிறை கொடையாய் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அந்த சபையின் மூலமாக அப்பா அநேக ஏழை எளிய மக்கள் வாழ்வு பெற்றுக் கொள்வதற்காக நன்றி. உம்முடைய அன்பின் திரு உருவம் அவர்கள் வழியாய் வெளிப்படுத்தப்படுவதற்காக நன்றி. வாழ்வின் எல்லாவற்றையும் இழந்து சமுதாயத்தின் ஓரத்தில் விளிம்பில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள், கைவிடப்பட்ட மக்கள், அனாதை குழந்தைகள் யாவரையும் அரவணைக்கின்ற உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற அந்த சகோதரிகள் உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவார்களாக. இன்று நாளிலும் கூட ஆசிரியர் தின விழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். அப்பா, எங்கள் தேசத்தை கட்டி எழுப்புகிற தூண்களாக இருக்கிற அப்பா குழந்தைகளை கட்டி எழுப்புகிற இந்த ஆசிரியர் பெருமக்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்களை உருவாக்குவதில் அப்பா பெரும்பங்கு வகிக்கிற அந்த ஆசிரியர்கள் ஞானத்தினாலும் அறிவினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாக தொடர்ந்து இந்த ஆசிரியர் பணி அறப்பணி என்பதை உணர்ந்து தெய்வீக உணர்வோடு இந்த பணியை ஆற்ற தேவையான ஞானத்தையும் அறிவையும் உடல் சுகத்தையும் நீ தரும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எண்ணங்கள், ஏக்கங்கள், வாஞ்சைகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்கள், ஆசைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், அவமானங்கள், தலைகுனிவுங்கள், பொருளாதார குறைபாடுகள், கடன் பாரங்கள், வேலையில்லா திண்டாட்டங்கள், அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்திருந்து இன்னும் திருமணம் நடைபெறாமல் தடையாக இருக்கிற சூழ்நிலைகள், குழந்தை பாக்கியம் பெறாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிற இளம் தம்பதியர்கள் யாவரையும் இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போட்டுவிட்டு தெய்வீக பிரசன்னத்தினால் நீர் ஒவ்வொரு நிரப்புவீராக. அப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் இந்த இரவு வேளையில உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பப்படுவார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.